அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி Manjula Joseph nursing YouTube சேனலில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாடு அரசு paramedical டிகிரி கோர்சஸ்க்கு வந்து அப்ளிகேஷன் வந்து இப்போ online இல் அப்ளை பண்ணுறதுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம அந்த அப்ளிகேஷன் எப்படி அப்ளை பண்ணலாம், அதில் என்னென்ன கோர்சஸ் இருக்குது, அப்புறம் அதில் எவ்வளோ கேட்டகரிஸ் இருக்குது, அதில் கவர்மெண்ட் காலேஜ் எவ்வளோ இருக்காங்க, ப்ரைவேட் காலேஜ் எவ்வளோ சீட்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இதில் பாருங்கள், இதுதான் அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து two thousand twenty four twenty ஃபைவ்ல வந்து ஆண்டில் கீழ்கண்ட படிப்புகளுக்கு சேர்வதற்கான இணையவழி விண்ணப்பங்கள் online online application வரவேற்கப்படுகின்றன போட்டிருக்காங்க. இதில் paramedical degree courses and Pharm D கோர்ஸும் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இந்த வீடியோவில் paramedical டிகிரி கோர்சஸ் தான் எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு மட்டும்தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ நம்ம முதல்ல இதில் எந்தெந்த கோர்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இருக்கிறது B Pharm, bachelor of pharmacy. இது வந்து ஃபோர் இயர்ஸ் கோர்ஸு. அப்புறம் ரெண்டாவது இருக்கிறது பார்த்தோம் அப்படின்னா பிபிடி, இது வந்து பேச்சுலர் ஆஃப் பிசியோதெரபி அப்படிங்கிறது, அதுவும் ஃபோர் இயர்ஸ் கோர்ஸ் தான். மூணாவது இருக்குது
பேச்சுலர் ஆஃப் ஏஎஸ்எல்பி அப்படின்னு இருக்குது.
அப்படின்னா bachelor of audiology and speech language pathology அப்படிங்கிறது ஒரு கோர்ஸு. இது இதில் இருக்கிறது எல்லாமே வந்து ஃபோர் இயர்ஸ் கோர்சஸ் தான். அப்புறம் நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா bsc Nursing, அப்புறம் next B Sc radiography and imaging technology, அடுத்து B Sc radiotherapy technology, next B Sc cardio pulmonary perfusion technology, next B Sc medical laboratory technology, next B Sc operation theatre and anaesthesia technology, next B Sc cardiac technology, next B Sc critical care technology, B Sc dialysis technology, next B Sc physician assistant, next B Sc accident and emergency care technology, next B Sc respiratory therapy, next P dot O P T O M அப்படின்னு இருக்குது. அப்படின்னா பேச்சுலர் ஆஃப் ஆப்டோமெட்ரி அப்படின்னு பேர், ஆப்தாலஜி சம்மந்தமாக படிக்கிறது. நெக்ஸ்ட்டு பிஓடி அப்படின்னு இருக்குது. அப்படின்னா பேச்சுலர் ஆஃப் ஆக்குபேஷனல் தெரப்பி, அதுவும் ஃபோர் இயர்ஸ் கோர்ஸ் தான். Next B Sc neuro electro physiology, next B Sc clinical nutrition. கிட்டத்தட்ட இதில் ஒரு நைன்டீன் கோர்சஸ் வந்து நமக்கு வந்து கவர்மெண்ட் வந்து நமக்கு அப்போ கொடுத்துருக்காங்க. இதில் நம்ம ப்ளஸ் டூ முடிச்சுட்டு ஃபஸ்ட் குரூப் செகண்ட் குரூப் எடுத்துருவாங்க. Maths, biology and pure science group எடுத்தவங்க வந்து நம்ம இந்த படிப்புக்கு வந்து நம்ம அப்ளை பண்ணலாம். நெக்ஸ்ட் வந்து நம்ம சீட்டு கேட்டகரிஸ் பார்த்தலாம். இதில் ஓப்பன் காம்படிஷன் பொது பிரிவினருக்கு தேர்ட்டி ஒன் பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்க. பேக்வேர்ட் கிளாஸ் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் அவங்களுக்கு தேர்ட்டி பர்சன்டேஜ், மோஸ்ட் பேக்வேர்ட் கம்யூனிட்டிக்கு வந்து மோஸ்ட் பேக்வேர்ட் கம்யூனிட்டி வந்து டுவெண்ட்டி பர்சன்டேஜ், ஷெட்யூல்டு காஸ்ட் பட்டியல் இனத்தவருக்கு வந்து எயிட்டீன் பர்சன்டேஜ், ஷெட்யூல்டு ட்ரைப் பழங்குடியினருக்கு வந்து ஒன் பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்க. இது எப்படி கால்குலேஷன் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு புரியுறதுக்காண்டி சொல்கிறேன். அப்ராக்சிமேட்டாக இப்போ ஒரு நூறு பேர் இதை அப்ளிகேஷன் போட்டிருக்காங்க அப்படின்னா அதில் முப்பத்தோரு சீட் வந்து பொது பிரிவினருக்கு போயிடும், முப்பது சீட் வந்து பேக்வேர்ட் கிளாஸ் போயிடும், இருபது சீட்டு எம்பிசி சீட்டு மோஸ்ட் பேக்வேர்ட் கம்யூனிட்டிக்கு போயிடும், எயிட்டீன் சீட்டு வந்து எஸ்சிக்கு போயிடும், ஒரே ஒரு சீட்டு மட்டும் வந்து ஷெட்யூல் காஸ்ட்டுக்கு வந்து கொடுப்பாங்க. இதுதான் இந்த கால்குலேஷன் வந்து சீட் எவ்வளோ பேத்துக்கு எவ்வளோ எவ்வளோ போகும் அப்படிங்கிறது. இதில் அக்கார்டிங் நம்ம எவ்வளோ பேர், இது வந்து தௌசண்ட் பேர் இருந்தால் தௌசண்ட், இது டென் தௌசண்ட் மெம்பர்ஸ் இருந்தால் இதுக்கு தகுந்த மாதிரி தான் அவங்க கால்குலேட் பண்ணுவாங்க. அப்போ அந்தந்த கேஸ்டில் இருக்கவங்க நமக்கு இவ்வளோ சீட்ஸ் நம்ம எந்த இதில் இருக்கோம் அப்படிங்கிறத மெரிட் லிஸ்ட்டு, இப்போ நம்ம அப்ளிகேஷன் போட்டு மெரிட் லிஸ்ட் வந்ததுக்கப்புறம் நம்மளோட ரேங்கிங் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்து நம்மளே என்ன பண்ணிக்கலாம், கெஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நாம் எந்தெந்த கோர்ஸு எவ்வளோ டூரேஷனு, அது எந்தெந்த கோர்ஸுக்கு ஹாஸ்டல் ஃபெசிலிட்டி இருக்கா இல்லையா அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். B Pharm bachelor of pharmacy four years, இதுக்கு ஹாஸ்டல் ஃபெசிலிட்டி அந்த காலேஜ்லேயே கொடுக்குறாங்க. B S C nursing four years academic course and eight semester இருக்கும், இதுக்கும் ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. அப்புறம் பிபிடி பிசியோதெரப்பி இவங்களுக்கு four years academic year of eight semester இருக்கும் and six months compulsory resident internship உண்டுன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கும் ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. Next bachelor of audiology and speech language பெத்தாலஜிக்கு வந்து four years academic years including one year இன்டர்ன்ஷிப்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இது டோட்டலாக வந்து சாரி அந்த ஒன் இயர் இன்டர்ன்ஷிப் சேர்த்து தான் ஃபோர் இயர்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸ் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது போக மற்ற எல்லா பிஎஸ்சி கோர்ஸுக்குமே three years and one year compulsory resident internship, total four years, அதுலேயே அந்த ஒன் இயர் இன்டர்ன்ஷிப் சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் இவங்களுக்கு இது யாருக்குமே என்ன கிடையாதுன்னா ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸ் கண்டிப்பாக கிடையாது. ஒருவேளை நமக்கு நம்ம டிஸ்ட்ரிக்டில் இந்த காலேஜ் வந்து நமக்கு கிடைக்கல அப்படின்னா நம்ம அதர் டிஸ்ட்ரிக்டை நம்ம செலக்ட் பண்ணோம் அப்படின்னா நம்ம தான் அவுட் சைடில் தான் ரூம் எடுத்து தங்குற மாதிரி இருக்கும். அதையும் பார்த்துக்கோங்க. இப்போ நாம் நெக்ஸ்ட்டு அப்ளிகேஷன் அப்ளை பண்ணும்போது எந்தெந்த சர்டிஃபிகேட் வந்து நம்ம ஒரிஜினலை வந்து online அப்ளிகேஷனாக அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் ஃபஸ்ட்டு டென்த்து சர்டிஃபிகேட் தான் நம்ம வந்து அதில் வந்து அப்லோட் பண்ணணும். அதில் சொல்லியிருக்காங்க பாருங்கள், டென்த்து மார்க் ஷீட், பத்தாம் வகுப்பு மதிப்பெண், நம்ம டென்த்தில் எவ்வளோ மார்க் எடுக்கோமோ அந்த மார்க் ஷீட் பேப்பரை வந்து நம்ம அதில் அப்லோட் பண்ணணும். நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா ப்ளஸ் டூ மார்க் ஷீட் வந்து நம்ம அதில் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அதில் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கோம் அப்படிங்கிறத. அதுக்கப்புறம் ட்ரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட் வந்து அப்லோட் பண்ண சொல்லியிருக்காங்க. நம்ம ப்ளஸ் டூ முடித்தோடனே நமக்கு தருவாங்க இல்லைங்களா அந்த சர்டிஃபிகேட்டு. ஒருவேளை நீங்கள் காலேஜ் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா அந்த காலேஜ் முடித்தோடனே நமக்கு ட்ரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட் தருவாங்க. அந்த சர்டிஃபிகேட்டை அதில் அப்ளை பண்ணணும். ஃபோர்த்தை வந்து நேட்டிவ் சர்டிஃபிகேட்டு, பிறப்பிட சான்றிதழ். இப்போ நம்ம தமிழ்நாட்டை சார்ந்தவங்கன்னா தமிழ்நாட்டில் பிற பிறப்பிட சான்றிதழ் அதில் அப்லோட் பண்ணணும். அப்புறம் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், ஜாதி சான்றிதழையும் அதில் அப்லோட் பண்ணணும். அப்புறம் நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா சிறப்பு பிரிவினர் வந்து பார்த்தோம் அப்படின்னா என்ன சொல்கிறது, ஆர்மி கேட்டகிரி அது மாதிரி இருக்கிறவங்க அவங்களுக்குள்ள சர்டிஃபிகேட்டையும் வந்து அதில் வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா certificate for proof of study from sixth standard to twelfth standard candidate who study in Tamil Nadu. ஆறாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை படித்ததுக்கான சான்றிதழ் தமிழ்நாட்டில் படித்த விண்ணப்பதாரர் வந்து நம்ம இதை வந்து அப்ளை பண்ண இதுக்கு அதில் வாங்கி நம்ம அதில் அப்லோட் பண்ணணும். அது போக ஃபஸ்ட்டு கிராஜுவேட் சர்டிஃபிகேட், நம்ம குடும்பத்தில் நம்ம தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டிகிரி படிக்கிறோம் அப்படின்னா அதுக்குள்ள சர்டிஃபிகேட்டை நம்ம வாங்கி வைக்கணும். அப்படி வேன் இல்லை அப்படின்னா நம்ம அந்த சர்டிஃபிகேட் வந்து வைக்க தேவையில்லை. அது போக parent community certificate obtain from revenue authority of government of Tamil Nadu, அவங்ககிட்ட வாங்கின அந்த சாதி பேரண்ட்ஸோட சாதி சான்றிதழையும் அதில் அப்லோட் பண்ணணும். டோட்டலாக இவ்வளோ சர்டிஃபிகேட் தான் வந்து நம்ம அதில் அப்ளை பண்ணணும். மொத்தம் ஒம்பது சர்டிஃபிகேட் வந்து இதில் அப்ளை பண்ணணும். இதில் கம்பல்சரி ஆறு சர்டிஃபிகேட் வந்து எல்லாருமே அப்ளை பண்ணணும். மற்ற அந்த ஸ்பெஷல் கேட்டகரியில் இருக்கவங்க, அதே மாதிரி இந்த போஸ்ட் கிராஜுவேட், ஃபஸ்ட் கிராஜுவேட் இருக்கவங்க மற்ற சர்டிஃபிகேட் எல்லாமே அதில் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம என்னென்ன சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்துட்டோம். இந்த சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம அதில் உள்ள இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்பாங்க. இத்தனை எம்பி இல்லைன்னா இத்தனை கேபிக்குள்ளார ஃபிஃப்டி கேபி இல்லை ஃபிஃப்டி எம்பி இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த கேபிக்குள்ளார தான் நம்ம அந்த சர்டிஃபிகேட்டை வந்து அப்லோட் பண்ணோம். அப்படி அப்லோட் பண்ணால் மட்டும்தான் அதில் வந்து அது வந்து அக்செப்ட் பண்ணிக்கும். நம்ம அப்ளிகேஷன் போ உள்ள ஃபார்முக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடியே இந்த சர்டிஃபிகேட் எல்லாமே நம்ம ரெடி பண்ணி ஆல்ரெடி அப்லோட் பண்ணி நம்ம செப்பரேட்டாக வச்சுக்கணும். நெக்ஸ்ட்டு கவர்மெண்ட் காலேஜில் எவ்வளோ ஃபீஸஸ் அண்ட் செல்ஃப் ஃபைனான்சிங் காலேஜில் எவ்வளோ ஃபீஸஸ் அப்படிங்கிறத பார்க்கலாம். எல்லா கோர்சஸ்க்குமே வந்து பார்த்தோம் அப்படின்னா அனைத்து அரசுகளிலும் உள்ள அனைத்து படிப்புகளுக்கான கல்வி கட்டணம் ஆண்டுக்கு மூவாயிரம் ரூபாய் அப்படின்னு தான் வந்து சொல்லியிருக்காங்க கவர்மெண்ட் காலேஜஸில். செல்ஃப் ஃபைனான்சிங் காலேஜ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பிஃபார்ம் பேச்சுலர் ஆஃப் ஃபார்மசிக்கு ஃபார்ட்டி த்ரீ தௌசண்ட் பெர் இயருக்கு கொடுத்துருக்காங்க. B Sc nursing forty five thousand per year, B P T பிசியோதெரபிக்கு thirty three thousand per year, bachelor of occupational தெரபிஸ்ட்டுக்கு thirty three thousand per year வந்து சொல்லியிருக்காங்க. இந்த க கோர்சஸ் மட்டும்தான் வந்து செல்ஃப் ஃபைனான்சிங் காலேஜில் இருக்குது. அதனால அந்த காலேஜுக்குள்ளே ஃபீஸஸ் மட்டும் கொடுத்துருக்காங்க. மற்ற எந்த ஃபோர் இயர்ஸ் கோர்ஸும் வந்து செல்ஃப் ஃபைனான்சிங் காலேஜில் இல்லை, ஒன்லி ஃபார் கவர்மெண்ட் காலேஜில் மட்டும்தான் இருக்குது. பட் ஆனால் இந்த ஃபீஸ் வந்து டியூஷன் ஃபீஸ் மட்டும்தான். இது போக கீழே எழுதியிருக்காங்க பாருங்கள், the above fees does not include hostel, transport, mess charges etcetera. இதெல்லாம் போக நம்ம தான் வந்து hostel fees, transportation or mess, hostel தங்கியிருந்தால் mess fees எல்லாமே நம்ம செப்பரேட்டாக பே பண்ணுற மாதிரி இருக்கும். இது ஒன்லி அங்கே படிக்கிறதுக்கான ஃபீஸ் மட்டும்தான். மற்ற ஃபீஸு சார்ஜஸ் எல்லாமே நம்ம தான் வந்து பார்த்துக்கணும். இப்போ நாம் நெக்ஸ்ட்டு எந்தெந்த காலேஜ் வந்து என்ன சொல்கிறது செல்ஃப் ஃபைனான்சிங் காலேஜ் இருக்குது, கவர்மெண்ட் காலேஜ் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இதில் பாருங்கள், காலமில் ஃபஸ்ட்டு கோர்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. செகண்ட் காலமில் கவர்மெண்ட் காலேஜ் கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் காலமில் வந்து செல்ஃப் ஃபைனான்சிங் காலேஜ் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தோம் அப்படின்னா B Pharm, B Sc nursing, B P T, B O T இந்த நாலு கோர்சஸ் மட்டும்தான் வந்து செல்ஃப் ஃபைனான்சிங் காலேஜில் இருக்கு இருக்குது. மீதி எல்லாமே கவர்மெண்ட் காலேஜில் மட்டும்தான் சீட் வந்து அவைலபிலிட்டியாக இருக்குது. பின்னாடியும் பாருங்கள், பத்தொம்போது கோர்ஸுமே வந்து கவர்மெண்ட் காலேஜ் மட்டும்தான் எஸ் கொடுத்துருக்காங்க. மற்ற காலேஜஸ் எல்லாமே நோ தான் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா seats reserved for children of ex service man அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒன்லி ஃபார் கவர்மெண்ட் காலேஜில் மட்டும்தான் வந்து இந்த ஸ்பெஷல் கேட்டகரி சீட் வந்து உண்டு. எந்தெந்த கோர்ஸுக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா பிஎஸ்சி நர்சிங்க்கு நாலு சீட் இருக்குது, பிஃபார்முக்கு ஒரு சீட் இருக்குது, அப்புறம் பிபிடி பிசியோதெரபிஸ்ட்டுக்கு ஒரு சீட் இருக்குது. நம்மளோட பேரண்ட்ஸ் வந்து எக்ஸ் சர்வீஸ் மேனில் நம்ம ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னா நம்ம வந்து இந்த சீட்டை வந்து நம்ம அவைலபிள் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் டோட்டல் டீட்டெயில்ஸ் வந்து நம்ம பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் நம்ம எப்படி ஆன்லைனில் அப்ளிகேஷன் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம online அப்ளிகேஷன் போகிறதுக்கு கூகுள் குரோமில் போயிட்டு அந்த வெப்சைட் அட்ரஸ் கூட சொல்லியிருக்காங்க இல்லையா, டிஎன் மெடிக்கல் செலெக்ஷன் டாட் இன்னு சொல்லிட்டு இப்போ நாங்கள் மேலே வருது பாருங்கள். இப்போ அதை நம்ம செலக்ட் பண்ணுறோம். செலக்ட் பண்ணோம் அப்படின்னா இதை மாதிரி தான் ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் ஃபஸ்ட்லேயே இருக்குது பாருங்கள், செலெக்ஷன் கமிட்டி டிஎம்இன்னு சொல்லிட்டு. இப்போ நாம் அதை டச் பண்ணுறோம்.
அதை டச் பண்ணோம் அப்படின்னா அந்த வெப்சைட் வந்து ஓப்பன் ஆகிடும். இதில் இப்போ நம்ம மேலே இப்படி ஸ்க்ரோல் பண்ணிங்க அப்படின்னா ஃபஸ்ட்லேயே வருது பாருங்கள், மே டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் நோட்டிஃபிகேஷன் ஒன்று ஒன்றா கொடுத்துருக்காங்க. இதில் ஃபஸ்ட்லேயே இருக்குது பாருங்கள். இது இப்படி ஸ்க்ரோல் இது வந்து இப்படி ஸ்க்ரோல் ஆகிட்டே தான் போயிட்டுருக்கோம். அதில் இந்த வியூ ஆல்னு கொடுத்துட்டோம் அப்படின்னா வந்து இது வந்து ஸ்டாப் ஆகிடும். இதில் ஃபஸ்ட்லேயே இருக்குது பாருங்கள், click here to apply for paramedical degree courses under government quota two thousand twenty four and two thousand twenty five season கொடுத்துருக்காங்க. இப்போ நாம் அதை டச் பண்ணுறோம். டச் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி தான் வந்து நமக்கு வந்து ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் paramedical degree courses prospectus and online application இருக்குது. நம்ம ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி நம்ம அந்த ப்ராஸ்பெக்டஸில் இருக்கிற டீட்டெயில்ஸ் பார்த்துட்டோம். பட் ஆனால் அதில் இன்னுமே எல்லா நிறைய டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. எல்லாமே தமிழ் அண்ட் இங்கிலீஷில் ரெண்டு லாங்குவேஜ்லையுமே கொடுத்துருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னக்கூட்டியே அதில் ஃபஸ்ட் பேஜ்லேருந்து லாஸ்ட் பேஜ் வரைக்கும் ஃபுல் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸையும் ஒரு வாட்டி தரவாக ரீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அப்ளிகேஷன் அப்ளை பண்ணுறதுக்கு வாங்க. நான் அதில் உள்ள மற்ற இன்ஃபர்மேஷன் எதுவும் நான் வந்து அதில் வந்து சொல்லலை. அதனால் ஏ டு இசட் ஃபுல்லாக படிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து online அப்ளிகேஷன் அப்ளை பண்ணுறதுக்கு வாங்க. இப்போ நான் இந்த online அப்ளிகேஷன் இருக்குது இல்லைங்களா, அதை வந்து நான் டச் பண்ணுறேன். டச் பண்ணோம் அப்படின்னா paramedical டிகிரி கோர்சஸ் சீசன் வந்துச்சு. இதில் online ரெஜிஸ்ட்ரேஷன் டேட் கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் டேட் ஆஃப் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து twenty one six two thousand twenty four evening five o'clock P M வந்து கம்ப்ளீட் ஆகிடும், அது க்ளோஸ் ஆகிடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் அப்ளிகேஷன் போடுறவங்க வந்து ஜூன் மாதம் டுவெண்ட்டி ஒன் டேட்டுக்குள்ளார வந்து அப்ளிகேஷன் வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணிவிடுங்க. இதில் ஸ்டெப்ஸ் ஆஃப் online ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. என்னென்ன ஸ்டெப்ஸுங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். மேலே ஸ்க்ரோல் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டில் பா பாருங்கள், நான் சொன்ன மாதிரி ரீட் ப்ராஸ்பெக்டஸ் தான். ஃபஸ்ட்டு ஏ அந்த ப்ராஸ்பெக்டஸில் உள்ள ஃபுல் இன்ஸ்ட்ரக்ஷனையும் ஃபஸ்ட்டு தரவாக ரீட் பண்ணிக்கோங்க. தமிழ் லாங்குவேஜ்லேயே கொடுத்துருக்காங்க. அதை ரீட் பண்ணி முடிச்சுட்டு நெக்ஸ்ட் செகண்ட் ஸ்டெப் பார்த்தோம் அப்படின்னா ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். மூணாவது லாகின் பண்ணணும். நாலாவது ஃபில்அப் டீட்டெயில்ஸ், அஞ்சாவது அப்லோட் டாக்குமெண்ட்ஸ், ஆறாவது மேக் பேமெண்ட். மொத்தம் இதில் ஆறு ஸ்டெப்ஸ் இருக்குது. நம்ம அதில் ஒவ்வொரு ஸ்டெப்ஸாக கம்ப்ளீட் பண்ண கம்ப்ளீட் பண்ண தான் அடுத்தடுத்த ஸ்டெப்ஸுக்கு வந்து நம்ம வந்து போக முடியும். இப்போ நம்ம ஆல்ரெடி நெக்ஸ்ட்டு நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்க அப்படின்னா இதில் லாகின் காமிக்குது பாருங்கள். இது வந்து தேர்ட் ஸ்டெப்பு. நம்ம இப்போ வந்து செகண்ட் ஸ்டெப் ரெஜிஸ்ட்ரேஷன் தான் பண்ணணும். அதுக்கு இங்கே கீழே காமிக்குது பாருங்கள், click here for new registration அப்படின்னு சொல்லிட்டு ப்ளூ கலரில் காமிக்குது இல்லைங்களா. இப்போ நாம் அதை டச் பண்ணணும். அதை டச் பண்ணோம் அப்படின்னா இதை மாதிரி தான் ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். கணினி வாயிலாக விண்ணப்பதாரர்கள் எப்படி விண்ணப்பிப்பது என்பதற்கான அறிவுரைகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Instruction to the candidate how to apply through online அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம online அப்ளிகேஷன் பண்ணுறதுக்கு முன்னக்கூட்டி இந்த கைட்லைன்ஸை ஃபுல்லாக ரீட் பண்ணிக்கணும். இதில் பார்த்தோம் அப்படின்னா விண்ணப்பதாரர்கள் இணையதள விண்ணப்பத்தினை பதிவு செய்யும் முன் தகவல் தொகுப்பேட்டை கவனமாக பிடித்து படித்து சாரி பின்னர் விண்ணப்பத்தினை பூர்த்தி செய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் நான் சொன்ன பார்த்தீங்களா, ஃபோட்டோஸ் வந்து டவுன்லோட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா விண்ணப்பதாரர்கள் சம்பந்தப்பட்ட ஆவணங்களுடன் த்ரீ எம்பிக்கு மிகாமல் பிடிஎஃப் தங்களது புகைப்படம் வந்து ஐம்பது கேபிலேருந்து நூறு கேபிக்குள் ஜேபிஜே ஃபார்மேட்டில் இருக்கணும். மற்ற சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே வந்து பிடிஎஃப் ஃபார்மேட்டில் த்ரீ எம்பிக்குள்ளார இருக்கலாம். பட் ஆனால் நம்மளோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ மட்டும் ஃபிஃப்டி கேபிலேருந்து நூறு கேபி கேபிக்குள்ளார, அதுவும் ஜேபிஜே ஃபார்மேட்டில் இருக்கணும். இதெல்லாம் ஃபஸ்ட்லேயே நீங்கள் நல்லா ரீட் பண்ணிக்கோங்க. அப்புறம் நம்மளோட கையெழுத்தை வந்து நம்ம அதில் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அது டென் கேபிலேருந்து ஃபார்ட்டி கேபி தான் ஜேபிஜே மாடலில் தான் இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம மூணு இது பார்த்துட்டோம். ஃபைல்ஸ் வந்து வந்து த்ரீ எம்பிக்குள்ளார இருக்கணும், பிடிஎஃப்ல இருக்கணும். ஃபோட்டோ வந்து ஃபிஃப்டி கேபிலேருந்து நூறு கேபி வரைக்கும் இருக்கலாம், ஜேபிஜி ஃபார்மேட்டில் இருக்கணும். கையெழுத்து பார்த்தோம் அப்படின்னா டென் கேபிலேருந்து ஃபார்ட்டி கேபியில் இருக்கணும், அதுவும் ஜேபிஜே ஃபார்மேட்டில் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் விண்ணப்பதாரர்கள் தற்போது உபயோகிக்கும் அலைபேசி எண் மின்னஞ்சலை உரிய இடத்தில் பதிவு செய்யவும். பதிவு செய்த பின் விண்ணப்பதாரர்கள் தங்கள் அலைபேசி எண் மற்றும் மின்னஞ்சலை மாற்றக்கூடாது. இதில் ஒன்ஸ் நம்ம எந்த Gmail I D and phone number கொடுத்துருக்கோமோ அதுதான் நம்ம கடைசி வரைக்கும் நம்ம அதில் இது இப்போ யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். எதுவும் சேஞ்ச் பண்ண முடியாது. விண்ணப்பதாரர்கள் சேர்க்கை முடியும் வரை தங்கள் அலைபேசி எண்ணை செயலில் வைத்திருக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். அதுவும் நம்ம ஃபோன் நம்பரை ஆன்லேயே வச்சுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இறுதியாக விண்ணப்பத்தை பூர்த்தி செய்த பின் அவ்விண்ணப்பத்தினை மாற்ற இயலாது என்பதை கவனத்தில் கொள்ளணும். அதனால ஃபர்ஸ்டே நம்ம அப்ளிகேஷன் அப்ளை பண்ணும்போதே கவனமாக ஒவ்வொன்றையும் நம்ம டைப் பண்ணணும். ஏற்கனவே விண்ணப்பித்த விண்ணப்பதாரர்கள் தங்களது நுழைவு எண்ணை மற்றும் கடவு சொல்லை பயன்படுத்துவோம். இப்போ நம்ம ஒரு டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த யூசர் நேம் பாஸ்வேர்டு தான் நம்ம ரிப்பீட் ஒவ்வொரு வாட்டி ஓப்பனுக்கும் நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பத்தில் கேட்கப்பட்டுள்ள விவரங்கள் அனைத்தையும் உள்ளீடு செய்து சரிபார்த்த பின்னர் விண்ணப்பத்தை சமர்ப்பிக்க ஒன்று ஒன்று பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம சமர்ப்பிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் online அப்ளிகேஷன் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே வந்து கொடுத்திருக்காங்க. நம்ம இது எல்லாமே ரீட் பண்ணி முடிச்சுட்டு கீழே எல்லாமே இப்படி தள்ளிட்டே வாங்க. கீழே இருக்கு பாருங்க, ஒரு பாக்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க இல்லையா? I have fully gone through prospectus and instructions for online application form and one sorry and I hereby accept all the rules and norms prescribed in இட்னு இருக்குது. அதை முடிச்சுட்டு அந்த டிக் பண்ணிவிட்டு கண்டினியூ கொடுத்தோம் அப்படின்னா அப்போ தான் நம்ம இந்த மாதிரி பர்சனல் டீட்டெயில்ஸ் வந்து நம்ம அப்ளை பண்ணுறதுக்கு வந்து இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் ஒன்று ஒன்றா கொடுத்துருக்காங்க பாருங்கள். குவாலிஃபையிங் எக்ஸாமினேஷன், அப்புறம் qualified year, whether plus one passed, mobile number, இதில் கிரியேட் நியூ பாஸ்வேர்டுன்னு கொடுத்துருக்காங்க. அதில் நமக்கு எந்த பாஸ்வேர்டு வேணுமோ அந்த நியூ பாஸ்வேர்டு வந்து நம்ம அதில் அப்ளை பண்ணிக்கணும். இல்லை டேட் ஆஃப் பர்த்து, அப்புறம் லாகின் ஐடி, நமக்கு எந்த இது வேணுமோ அந்த ஐடி நம்ம கொடுத்துக்கணும். நம்மளை இமெயில் அட்ரஸ், கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு, இது எல்லாமே மேலே இருக்க குவாலிஃபிகேஷன் எக்ஸாமினேஷன்லாம் நம்ம எடுத்ததை போடணும். இதில் இந்த லாகின் ஐடி, இந்த இமெயில் அட்ரஸ், இந்த ஃபோன் நம்பர், அப்புறம் கிரியேட் நியூ பாஸ்வேர்டு, இந்த கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு எல்லாமே நம்மளாக தான் உருவாக்கிக்கணும். நமக்கு எந்த ஜிமெயில் அட்ரஸ் இருக்கோ அந்த ஜிமெயில் அட்ரஸ் வந்து இது பண்ணிக்கலாம். லாகின் ஐடியும் அதே மாதிரி தான். நம்ம இப்போ நம்ம பேர் இருக்குன்னா நம்ம பேர் போட்டு நம்ம லாகின் ஐடி யூஸ் பண்ணிக்கலாம். பாஸ்வேர்டு நம்மளோட டேட் ஆஃப் பர்த்தோ இல்லை வேறு என்ன நம்பர்ஸோ நமக்கு எது ஈஸியாக இருக்கோ அந்த நம்பர்ஸு. ஆனால் நம்ம ஒன்ஸ் இந்த லாகின் ஐடியும் இந்த பாஸ்வேர்டு போட்டுட்டோம் அப்படின்னா அது தனியாக ஒரு பேப்பரில் எழுதி வச்சிருங்க. அப்படின்னா மட்டும்தான் நம்ம அதை பார்த்து நம்ம மறுபடியும் யூஸ் பண்ணிக்குவோம். ஏன்னா நம்ம இதுக்கடுத்து ஒவ்வொரு வாட்டியும் இதை ஓப்பன் பண்ணும்போது இந்த லாகின் ஐடி இந்த பாஸ்வேர்டு போட்டால் மட்டும்தான் நமக்கு வந்து இது இந்த பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். அப்படி இல்லைன்னா ஓப்பன் ஆகாது.
இதெல்லாம் முடிச்சுட்டு name of the candidate name வந்து நம்ம ப்ளஸ் டூ மார்க் ஷீட்டில் எப்படி இருக்கோ அது மாதிரி இதில் டைப் பண்ண சொல்லியிருக்காங்க. இப்போ ச சப்மிட் பண்ணிவிட்டு இதில் சப்மிட் கொடுத்தோம் அப்படின்னா நம்மளோட பேஜ் வந்து அந்த என்ன சொல்றது ரெஜிஸ்டர் வந்து ரெஜிஸ்டர் ஆகிடும். இப்போ நான் அப்ராக்சிமேட்டாக இதில் போகிறேன் பாருங்கள். குவாலிஃபையிங் எக்ஸாம் வந்து நம்ம ஹையர் செகண்டரிஸை நான் ஹையர் செகண்டரிஸ் கொடுத்துறோம். குவாலிஃபையிங் இயர் வந்து நான் அப்ராக்சிமேட்டாக வந்து டூ தௌசண்ட் எயிட்டுன்னு கொடுக்குறேன். கொடுத்துட்டேன். வெதர் ப்ளஸ் ஒன் பாஸ்ன்னு கேட்குறாங்க, எஸ்ன்னு கொடுக்குறேன். மொபைல் நம்பர் கேட்குறாங்க, நான் அப்ராக்சிமேட்டாக ஒரு மொபைல் நம்பர் கொடு கொடுக்குறோம். அப்புறம் create new password, date of birth. இப்போ நான் இதை அப்ளிகேஷன் போடலை, அதனால் நான் மற்ற இதை எதுவும் நான் இதில் ஃபில் பண்ண முடியாது. நீங்கள் இதை மாதிரி இதை ஃபாலோ பண்ணி கொடு சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா நம்மளோட ரெஜிஸ்ட்ரேஷன் நல்லபடியாக என்ன ஆகிடும், ரெஜிஸ்டர் ஆகிடும். இப்போ நம்ம அப்படியே பேக் வந்துட்டு இப்போ நான் இதை கேன்சல் கொடுக்குறேன். கேன்சல் கொடுத்துட்டேன். இப்போ நம்ம ரெஜிஸ்டர் கம்ப்ளீட்டுன்னு வந்துச்சு அப்படின்னா மறுபடியும் நம்ம இந்த லாகின் பேஜில் போயிட்டு அந்த யூசர் நேமு லாகின் ஐடி இருக்குங்களா அதையும் பாஸ்வேர்டையும் போட்டு சைன்இன் கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து சைன்இன் ஓப்பன் ஆகிடும். அப்படி ஓப்பன் ஆயிடுச்சு அப்படின்னா மற்ற ஃபில்லப் டீட்டெயில்ஸ்லாம் ஃபில்லப் பண்ண சொல்லும். அதில் என்னென்ன கேட்டிருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நம்ம டென்த்தில் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கோம், ப்ளஸ் டூவில் மார்க் எடுத்திருக்கோம், நம்ம ப்ளஸ் டென்த்து எந்த ஸ்கூலில் படித்தோம், ப்ளஸ் டூ எந்த ஸ்கூலில் படித்தோம், அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் தான் அதில் வந்து ஃபுல்லாகவே கேட்டிருப்பாங்க. அப்புறம் அப்லோட் டாக்குமெண்ட்ஸ் நம்ம ஆல்ரெடி வீடியோவில் நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே நீங்கள் அப்லோட் பண்ணிட்டீங்க அப்படின்னா லாஸ்ட்டில் பேமெண்ட் ஆப்ஷன் இருக்கும். அந்த பேமெண்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணி நம்ம எவ்வளோ online பேமெண்ட் பண்ண சொல்கிறாங்களோ அதுக்கு நம்ம என்ன சொல்கிறது ஜிபே மூலமாக, கிரெடிட் கார்டு, நெட் பேங்கிங் எது மூலமாக வேணால் நம்ம அதில் வேலட் அது மாதிரி அதில் நிறைய ஆப்ஷன்ஸ் யூஸ் பண்ணி நம்ம online பேமெண்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளோட online அப்ளிகேஷன் அப்லோட சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு வரும். வந்துச்சு அப்படின்னா நமக்கு நம்ம நல்லபடியாக அப்ளிகேஷன் அப்ளை பண்ணி முடிச்சிட்டோம் அப்படிங்கிறது அர்த்தம். அவ்வளோதான். இந்த சிம்பிள் ஸ்டெப்ஸை யூஸ் பண்ணி நீங்கள் இந்த online அப்ளிகேஷனை நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். இதில் ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களோட மற்ற ஃப்ரெண்ட்ஸு வேறு யாரெல்லாம் இந்த மாதிரி nursing படிக்கணும்னு இருக்கிறாங்களோ அவங்க ஒவ்வொருக்கும் இந்த மெசேஜை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.